வணக்கம் தமிழா. நீ வெற்றி அடைவதை உன்னை தவிர வேறு யாராலும் தடுக்க முடியாது. தமிழா அகாடமி வழங்கக்கூடிய TNPSC, TNUSRB போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு பயனுள்ள வகையில் தேர்வு நோக்கில் தயாரிக்கப்பட்ட மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் கொஸ்டின்ஸ் ஆறாம் வகுப்பு அறிவியல் பாடப்புத்தகத்திலிருந்து நாம் பார்க்க போகிறோம். முதலாவதாக எஸ்ஐ அலகு முறையில் நீளத்தின் அலகு, சிஸ்டம் ஆஃப் இன்டர்நேஷ்னல் பன்னாட்டு அலகு முறை. இது 1960ஆம் ஆண்டு பன்னாட்டு அளவீடுகள் மாநாடு பாரிஸ், பிரான்ஸ் பாரிஸில் நடைபெற்றது. 1960ஆம் நடைபெற்றது. 1971ஆம் ஆண்டு இது நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்த எஸ்ஐ அலகுமுறை, சிஸ்டம் ஆஃப் இன்டர்நேஷ்னல் பன்னாட்டு அலகுமுறை. இதில் நீளத்துடைய எஸ்ஐ அலகு என்னன்னா மீட்டர். அடுத்து 500 கிராம் அப்படிங்கிறது எதற்கு சமமானது அப்படின்னா அரை கிலோகிராம். நிறையினுடைய எஸ்ஐ அலகு கிலோகிராம். நிறைக்கு வந்து எஸ்ஐ அலகு கிலோகிராம். எடைக்கு அலகு கேட்டான்னா நியூட்டன். அடுத்து டெல்லிக்கும் சென்னைக்கும் இடையில கூடிய தொலைவை நம்ம எப்படி குறிக்கிறோம் அப்படின்னா கிலோமீட்டர். இது எல்லாமே நம்ம ஒன்லைனராக கொடுத்துருக்கோம், உங்களுக்கு ஈஸியாக படிக்கிற மாதிரி ஆன்சர் கலராக இருக்கும். இதோடைய PDF லிங்கும் உங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதே மாதிரி நிறையா பிடிஎஃப்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் தமிழாவுடைய வெப்சைட்டில் போய் பார்த்துக்கலாம். அடுத்து ஒரு மீட்டருங்கிறது எவ்வளவு சமமானதுன்னா 100 சென்டிமீட்டருக்கு சமமானது. அடுத்து 5 கிலோமீட்டருங்கிறது 5000 மீட்டர். அடுத்து சாலையில் நேராக செல்லக்கூடிய ஒரு வண்டியினுடைய இயக்கம் எந்த வகையாக இயக்கம் அப்படின்னா நேர்கோட்டு இயக்கம். சாலையில் நேராக செல்லக்கூடிய ஒரு வண்டியினுடைய இயக்கம் நேர்கோட்டு இயக்கமாகும். அடுத்து புவியீர்ப்பு விசை. புவியீர்ப்பு விசை என்பது ஒரு தொடா விசையாகும். அடுத்து மண்பாண்டம் செய்பவரினுடைய சக்கரத்தின் இயக்கம். மண்பாண்டம் செய்பவருடைய சக்கரத்தின் இயக்கம் எப்படிப்பட்ட இயக்கம்னா ஒரு தற்சுழற்சி வகை இயக்கமாகும். அடுத்து ஒரு பொருள் சமகால இடைவெளியிலே சமதொலைவை கடந்தால், சமகால இடைவெளியில் ஒரு பொருள் சம தொலைவை கடந்தால் அந்த பொருளுடைய இயக்கம் என்ன இயக்கம் அப்படின்னா சீரான இயக்கமாகும். பருப்பொருள். பருப்பொருள் என்பது என்னன்னா மிக மிக சிறிய துகள்களால் ஆனதுதான் பருப்பொருள். இந்த திண்மத்தில் துகள்களுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த இடைவெளியானது எதனால் நிரப்பப்பட்டிருக்குன்னா நீர்மத்தால் நிரப்பப்பட்டிருக்கும். அடுத்து நெல் தாவரத்திலிருந்து, நெல்லோட தாவர வகைகள் பேர் தெரியும், ஒரைசா சட்டைவா. இந்த நெல் தாவரத்திலிருந்து தானியங்கள் நாம் எப்படி பிரித்தெடுக்கலாம் அப்படின்னா கதிரடித்தல் முறை மூலமாக நாம் தானியங்களை பிரித்தெடுக்கலாம். அடுத்து உப்புமாவிலிருந்து மிளகாயினை நீக்கக்கூடிய முறை எதுனா கைகளால் தெரிந்தெடுத்தல். கைகளால் தேர்ந்தெடுத்தல் அப்படிங்கிற முறையின் மூலமாக உப்புமாவிலிருந்து நாம் மிளகாயினை நீக்கலாம். அடுத்து நீரிலிருந்து களிமண் துகள்கள் நீக்க நாம் பயன்படுத்தக்கூடிய முறை வடிகட்டுதல் முறையாகும். அடுத்து ஊசி, பென்சில் மற்றும் ரப்பர் வளையம். இதில் வந்து பயன்படும் ஊசி காந்தத்தால் வந்து கவரப்படும். அடுத்து குழாய் கிணறுகளிலிருந்து பெறப்படக்கூடிய நீர் பொதுவாக ஒரு தூய்மையற்ற நீராகத்தான் அமையும். அடுத்து புவிப்பரப்பில் நீரோட அளவு எவ்வளோ இருக்குன்னா 70% இருக்குது. அடுத்து பூமியில் மிகவும் வறண்ட பகுதி, பூமியில் மிகவும் வறண்ட பகுதி எதுனா பாலைவனமாகும். இந்த பூமியிலே வந்து மிக ஈரப்பதமான பகுதி எதுனா உலகிலேயே அதிக மழை பெய்யக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய மேகாலயா மாநிலத்தினுடைய மௌசின்ராம், இதுதான் மிக ஈரப்பதமான இடம். மிக வறண்ட பகுதி பாலைவனம். இது ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய ஜெய்சால்மர் பகுதி தான் மிக குறைவான மழைப்பொழிவை பெறுகிறது. அடுத்து ஊன்றுதல், உறிஞ்சுதல் இது ரெண்டும் எதோடைய வேலை? தாவரத்தில் இருக்கக்கூடிய எதோடைய வேலை அப்படின்னா வேருடைய வேலை. அடுத்து ஒளிச்சேர்க்கை நடைபெறுவதில் முதன்மை வகிக்கக்கூடியது எது அப்படின்னா இலைகள். இலைகள் இருக்கக்கூடிய அந்த பச்சையத்தின் மூலமாக நடைபெறுகிறது. ஆணிவேர் தொகுப்பு. ஆணிவேர் தொகுப்பு எந்த வகை தாவரங்களில் காணப்படுகிறதுனா இருவித்திலை தாவரங்களில் காணப்படுகிறது. அப்போ ஒரு வித்திலை தாவரம் காணப்படக்கூடிய சல்லிவேர் தொகுப்பு என்று சொல்லக்கூடிய வேற்றிட வேர் தொகுப்பு. அடுத்து நீர்நிலைகள், பாலைவனங்கள் மற்றும் மலைகள் ஆகியவற்றை நாம் எவ்வாறு அழைக்கலாம்னா ஒரு சூழ்நிலை மண்டலம் என்று அழைக்கலாம். செல்லுடைய எண்ணிக்கையின் அடிப்படையில் விலங்குகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செல் உயிரினங்கள் என்றும் பல செல் உயிரினங்கள் என்றும் நாம் வகைப்படுத்தலாம். அடுத்து அமீபா எந்த உறுப்பின் உதவியுடன் இடப்பெயர்ச்சி அடைகிறது அப்படின்னா அமீபா போலிக்கால்கள் உதவியுடன் இடப்பெயர்ச்சி அடையக்கூடிய உயிரினம் அமீபா. அடுத்து வெப்பமண்டல மழைக்காடுகள், புல்வெளிகள், பாலைவனங்களை நிலப்பரப்பு சுற்றுச்சூழல் என்று அழைக்கிறோம். அடுத்து ஒரு செல்லால் ஆன உயிரினங்கள் ஒரு செல் உயிரிகள் என்று அழைக்கப்படுகிறது. மீனுடைய சுவாச உறுப்பு எது அப்படின்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், செவில்கள் மூலமாக சுவாசிக்கக்கூடியது மீன். அடுத்து கால்களில் உள்ள வலை நகங்களின் மூலமாக பல்லிகள் வந்து தரைகளில் வந்து இறங்கும். தமிழா அகாடமியில் TNUSRB police எழுத்து தேர்வுக்குரிய டெஸ்ட் பேட்ச், RRB தேர்வுக்குரிய குரூப் D NTPSC test batch போய்கிட்டு விருப்பமுள்ள நபர்கள் டெஸ்ட் பேட்சை பெற்றுக்கொள்ளலாம். ஸ்டடி மெட்டீரியல் அவைலபிளாக இருக்குது. விருப்பமுள்ள நபர்கள் கீழே உள்ள தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். அடுத்து ஒட்டகங்கள் தங்கள் திமில்களில் எதை சேமிக்கிறது அப்படின்னா கொழுப்பை சேமிக்கிறது. ஒட்டகங்கள் தங்களுடைய திமில்களில் கொழுப்பை சேமிக்கிறது. அடுத்து பெரியவர்களில் அயோடின் சத்து குறைபாடு எந்த நோயை உருவாக்குனா முன்கழுத்து கழலை என்று சொல்லக்கூடிய எளிய காய்டர் அப்படிங்கிற நோயை உருவாக்குறது. தைராக்சின் ஹார்மோன் கம்மியாக சுரந்தாலும் வரக்கூடிய நோய் இதுதான், முன்கழுத்து கழலை என்று சொல்லக்கூடிய எளிய காய்டர். அடுத்து விட்டமின் டி குறைபாடு. விட்டமின் டியோட கெமிக்கல் நேம் என்னது அப்படின்னா கால்சிபெரால். சூரிய ஒளி விட்டமின் என்று அழைக்கப்படக்கூடிய விட்டமினும் விட்டமின் டி தான். இந்த விட்டமின் டி குறைபாடு குழந்தைகளுக்கு குறைவாக இருக்கும்போது என்ன நோய் வருதுன்னா ரிக்கட்ஸ். குழந்தைகளுக்கு உருவாக்கக்கூடிய நோய் ரிக்கட்ஸ். இதே விட்டமின் டி குறைபாடு பெரியவர்களுக்கு என்ன நோயை உருவாக்குனா ஆஸ்டியோ மலேசியா. அப்போ விட்டமின் டி குறைபாட்டால் குழந்தைகளுக்கு ரிக்கட்ஸ் அப்படிங்கிற நோயும் பெரியவர்களுக்கு ஆஸ்டியோ மலேசியா அப்படிங்கிற நோயும் உருவாகிறது. அடுத்து உணவு மற்றும் நீர் மாசுபடுவதால் பரவக்கூடிய நோய் டைபாய்டு. டைபாய்டு அப்படிங்கிற நோயானது சாலமெனல்லா டைப்பி என்ற ஒரு வகை பாக்டீரியாவால் பரவக்கூடிய ஒரு நோய்.
அடுத்து இன்ஃப்ளூயன்சா. இன்ஃப்ளூயன்சா அப்படிங்கிறது வைரஸ் அப்படிங்கிற ஒரு நுண்ணுயிரியால் ஏற்படக்கூடியது. H1N1 AH1N1 என்று சொல்லக்கூடிய வைரஸால் ஏற்படக்கூடியது. 1970ஆம் ஆண்டுகளில் உலகத்தை ஆட்டி படைத்த ஒரு கொடுமையான நோய் இந்த இன்ஃப்ளூயன்சா. அடுத்து வெப்பம் சூடான பொருளிலிருந்தே குளிர்ச்சியான பொருளுக்கு பரவும். அடுத்து பொருளின் சூடான நிலையானது வெப்பநிலை மானி கொண்டு கணக்கிடப்படுகிறது. வெப்பநிலை அப்படின்னு என்னென்னா பொருள் சூடாக இருக்கா குளிர்ச்சியாக இருக்கா எவ்வளோ இருக்கா அதை நம்ம அளவிடக்கூடியது வெப்பநிலை. வெப்பநிலையோட எஸ்ஐ அலகு, வெப்பநிலை அளப்பதற்கான எஸ்ஐ அலகுன்னா கெல்வின். அடுத்து வெப்பப்படுத்தும் பொழுதே திடப்பொருள் விரிவடையும். வெப்பப்படுத்தும் போது திடப்பொருளான என்ன விரிவடையும், அதை குளிர்விக்கும் போது சுருங்கும். மின் கடத்தும் பொருட்கள் தன் வழியே மின்னோட்டம் செல்ல அனுமதிக்கின்றன. ஒரு மூடிய மின் சுற்றின் வழியாக பாயக்கூடிய மின்சாரம் மின்னோட்டம் எனப்படும். மின்னோட்டத்தினுடைய எஸ்ஐ அலகு ஆம்பியர். இதே மின்னூட்டத்தின் எஸ்ஐ அலகு கேட்டாங்கன்னா கூலும். மின் சுற்றை திறக்க அல்லது மூட உதவக்கூடிய சாதனம் சாவி. அடுத்து மின் கலனுடைய குறியீட்டில் பெரிய செங்குத்து கோடு என்ன முனையை குறிக்கிறதுனா நேர்முனையை குறிக்கக்கூடியது. அடுத்து இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மின்கலனுடைய தொகுப்பு மின்கல அடுக்கு என்று அழைக்கப்படுகிறது. காந்தம் இரும்பு ஊசியை கவர்ந்திழுக்கும். இது ஒரு என்ன வகை மாற்றம் அப்படின்னா மீள் மாற்றமாகும். முட்டையை வேக வைத்தல் என்ன வகை மாற்றம் அப்படின்னா ஒரு மீளா மாற்றம். நமக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய மாற்றங்கள் விரும்பத்தகாத மாற்றங்கள் என்று அழைக்கப்படுகிறது. தாவரங்கள் கரியமில வாயு அதாவது கார்பன் டை ஆக்சைடு மற்றும் நீரை சேர்த்து ஸ்டார்ச்சை உருவாக்குவது ஒரு இயற்கையான மாற்றமாகும். பட்டாசு வெடித்தல் அப்படிங்கிறது ஒரு வேகமான மாற்றம். விதை முளைத்தல் அப்படிங்கிறது ஒரு மெதுவான மாற்றம். மாற்றங்கள் எவ்வளோ வகைகள் இருக்குது, தெளிவாக நம்ம புரிஞ்சு படிக்கணும் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம். காற்றில் காணப்படக்கூடிய எளிதில் வினைபுரியக்கூடிய வாயு ஆக்சிஜன். எரிதலுக்கு துணை புரியக்கூடிய வாயு ஆக்சிஜன். ஒளிச்சேர்க்கையின் போது வெளிவரக்கூடிய வாயு ஆக்சிஜன். இதை ஒளிச்சேர்க்கையின் போது தாவரங்கள் உணவாக எடுத்துக்கொள்வது கார்பன் டை ஆக்சைடு. ஒளிச்சேர்க்கையின் போது உள்ளே போகிறது கார்பன் டை ஆக்சைடு, வெளியே வர்றது ஆக்சிஜன். அடுத்து சுவாச கோளாறு உள்ள நோயாளிக்கு கொடுக்கப்படக்கூடிய வாயு ஆக்சிஜன் ஆகும். அடுத்து இரண்டு அறையினுள் வரக்கூடிய சூரிய ஒளிக்கற்றையில் நாம் எதை காண முடியும் அப்படின்னா அந்த தூசு பொருட்களை வந்து நாம் காணலாம். அடுத்து தெளிந்த சுண்ணாம்பு நீரை பால் போல மாற்றக்கூடிய வாயு கார்பன் டை ஆக்சைடு. தெளிந்த சுண்ணாம்பு நீரை பால் போல மாற்றக்கூடிய வாயு எதுன்னு கேட்டாங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு CO2. அடுத்து செல்களை காண உதவக்கூடிய உபகரணம், செல்களை காண உதவக்கூடிய உபகரணம் எதுனா கூட்டு நுண்ணோக்கி. நான் செல்லில் உணவு உற்பத்தியை கட்டுப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செல் நுண்ணுறுப்புக்கு பேர் என்னன்னா பசுங்கணியம், குளோரோபிளாஸ்ட் என்று அழைக்கப்படுகிறது.
நான் ஒரு காவல்காரன், நான் செல்லினுள் யாரையும் உள்ளே விட மாட்டேன், வெளியேயும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தடுப்பு அமைப்பு எது அப்படின்னா செல் சவ்வு. அடுத்து செல் என்ற வார்த்தையை உருவாக்கியவர், செல்லை கண்டுபிடிச்சது, செல்லுங்கிற வார்த்தையை உருவாக்குனது யார் அப்படின்னா 1665ஆம் ஆண்டு கண்டுபிடிச்சவர் ராபர்ட் குக். அடுத்து நெருப்புக்கோழியுடைய முட்டை 170 மில்லிமீட்டர் விட்டமுடைய ஒரு தனி செல்லாகும். ஒரு குழுவான உறுப்புகள் சேர்ந்து உருவாக்கக்கூடியது என்னன்னா உறுப்பு மண்டலம் என்று அழைக்கப்படுகிறது. மனித மூளையை பாதுகாக்கக்கூடிய, எலும்பு சட்டகத்தின் பெயர் மண்டையோடு. இந்த மனித மூளையை சுற்றி 3 உறைகள், மூளை உறைகள், மெனிஞ்சஸ் என்று அழைக்கப்படுகிறது. டியூராமேட்டர், அரக்னாய்டு மேட்டர், பயாமேட்டர் ஆகும். மனித உடலில் உள்ள கழிவுப் பொருட்களை வெளியேற்றக்கூடிய முறைக்கு கழிவு நீக்கம் என்று பெயர். அடுத்து மனித உடலில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய உணர் உறுப்பு, மனித உடலில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய உணர் உறுப்பு எதுனா தோல். இந்த தோலும் கழிவுப் பொருட்களை வியர்வையின் மூலமாக கழிவுப் பொருட்களை வெளியேற்றக்கூடிய ஒரு உறுப்பாகும். அடுத்து நாளமில்லா சுரப்பிகளால் சுரக்கப்படுகின்ற வேதிப்பொருட்களுக்கு என்ன பேர்? ஹார்மோன்கள். நாளமில்லா சுரப்பிகளால் சுரக்கப்படுகிற வேதிப்பொருட்கள் என்ன பேர்னா ஹார்மோன்கள். இந்த ஹார்மோன்கள் ஒரு புரதமாக இருக்கலாம், அமினோ அமிலமாக இருக்கலாம், கொழுப்பு அமிலம் அல்லது ஸ்டீராய்டாக கூட இருக்கலாம். இதே நாளமுள்ள சுரப்பிகளால் சுரக்கப்படுகின்ற அந்த வேதிப்பொருட்களுக்கு என்ன பேர்னா நொதிகள். அடுத்து செயற்கை காந்தங்கள் நீள்கோளம், வட்டம், உருளை ஆகிய வடிவங்களில் தயாரிக்கப்படுகிறது. செயற்கை காந்தம் ஒரு எடுத்துக்காட்டு கேட்டான்னா நம்ம சட்ட காந்தம் சொல்லுவோம். இயற்கை காந்தம் ஒரு எடுத்துக்காட்டு மேக்னடைட். அடுத்து காந்தத்தால் ஈர்க்கப்படக்கூடிய பொருட்கள் காந்த தன்மையுடைய பொருட்கள், காந்த பொருட்கள் என்று அழைக்கப்படுகிறது. காகிதம் ஒரு காந்த தன்மையுள்ள பொருள் அல்ல. அடுத்து பழங்கால மாலுமிகள் திசையை கண்டறிய தங்கள் கப்பல்களில் ஒரு சிறிய காந்தக்கல்லை கட்டி தொங்க விட்டிருந்தாங்க. ஒரு காந்தத்துக்கு எப்பொழுதுமே 2 துருவங்கள் இருக்கும். அடுத்து இயற்கையாக கிடைக்கக்கூடிய நீரில் 3% நீர் மனிதனுடைய பயன்பாட்டுக்காக உள்ளது. நீர் ஆவியாக மாறக்கூடிய நிகழ்ச்சிக்கு என்ன பேருனா ஆவியாதல். அடுத்து நீரோட்டம் மற்றும் நீர் விநியோகத்தினை முறைப்படுத்தக்கூடிய பொருட்டு ஆற்றின் குறுக்காக நம்ம கட்டப்பட்டுள்ளதா அணை. ஆறுகளில் பாயக்கூடிய நீரின் அளவு மழைக்காலங்களில் பெருமளவே அதிகமாகவே காணப்படும். இந்த நீர் சுழற்சிக்கு இன்னொரு பெயர் என்னன்னா, நீர் சுழற்சிக்கு மற்றும் ஒரு பெயர் ஹைட்ராலஜிக்கல் சுழற்சி என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து வெங்காயம் நறுக்கும்போது நம் கண்களில் கண்ணீர் வர காரணமான வாயுவோட பெயர் என்னன்னா Propane thiol oxide, propane thiol oxide ஆகும். சோப்பு தயாரிக்க தேவைப்படும் பொருட்கள் என்ன? நீர், தேங்காய் எண்ணெய் மற்றும் சோடியம் ஹைட்ராக்சைடு, காஸ்டிக் சோடா என்று அழைக்கப்படும் சோடியம் ஹைட்ராக்சைடு. அடுத்து உழவனின் நண்பன் என்று அழைக்கப்படக்கூடிய உயிரினம் மண்புழு. மனிதனுக்கு தீங்கினை தரக்கூடிய உரங்கள் செயற்கை உரங்களாகும். அடுத்து இயற்கை பசைக்கு உதாரணம் என்னது? ஸ்டார்ச். முதல்நிலை நுகர்வோர் யாருன்னா பசுந்தாவரங்கள். தமக்கு தேவையான உணவை தானே தயாரித்துக் கொள்ளக்கூடிய பசுந்தாவரங்கள் தான் முதல்நிலை நுகர்வோர். அடுத்து சூழ்நிலை மண்டலத்தில் வெப்பநிலை, ஒளி, காற்று போன்றவை காலநிலை இயற்கை காரணிகளாகும். அடுத்து தமிழ்நாட்டுடைய மாநில மரம் எதுனா பனைமரம். கழிவுப் பொருட்களிலிருந்து உருவாக்கக்கூடிய மறுசுழற்சி என்ற நிகழ்ச்சியின் மூலமாக கழிவுப் பொருட்களை நாம் உருவாக்கலாம். நீர் மாசுபாடு மனிதனுக்கு தீங்கு விளைவித்து நோயை உருவாக்குகிறது. 3R அப்படின்னு என்னென்னா பயன்பாட்டை குறைத்தல், மீண்டும் பயன்படுத்துதல் மற்றும் மறுசுழற்சி. இதுதான் 3R, அதோட அப்ரிவேஷன். உலக உணவு தினம், உலக உணவு தினம் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படக்கூடிய நாள் அக்டோபர் 16. நெசவு நாருக்கு ஒரு எடுத்துக்காட்டு, இயற்கை இலக்கிய ஒரு எடுத்துக்காட்டு பருத்தி. இந்த பருத்தி உற்பத்தி அதிகரிப்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட புரட்சி வெள்ளி இலை புரட்சி. அடுத்து இருமலையும் மார்பு சளியையும் குணமாக்கக்கூடிய தாவரம் துளசி இலையினுடைய சாறு. அவரை குடும்பத்தைச் சேர்ந்த தாவரங்களுடைய உண்ணக்கூடிய விதைகள் பருப்பு அல்லது பயிறு வகைகள் என்று அழைக்கப்படுகிறது. மனிதன் ஒரு அடி எடுத்து வைக்க நமக்கு தேவைப்படக்கூடிய தசைகள், பயன்படுத்தப்படக்கூடிய தசை 200 தசைகள். நாம் சுவாசிக்கும் ஆக்சிஜனில் 20% மூளைக்கு செல்கிறது. நமது உடல் எடையானது 14% எலும்புகளால் ஆனது. நமது உடலில் இருக்கக்கூடிய மின்சாரத்தின் அளவு எவ்வளோனா 25 வாட். ஒரு மனிதனுடைய உடலில் உள்ள நரம்புகளோட மொத்த நீளம் சுமார் 72 மீட்டர் ஆகும். மனித முகத்தில் மொத்தம் எத்தனை எலும்புகள் இருக்குது? முக எலும்புகள் எத்தனை இருக்குது? நாம் 14 எலும்புகள். இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். தமிழ் அகாடமி யூடியூப் ஜாயின் பண்ணலாம். அதே மாதிரி வெப்சைட்லேயும் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டெலிகிராம், WhatsAppல் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க இந்த கீழே குறிப்பிட்டுள்ள தொலைபேசி எண் 8667020703 அப்படிங்கிற எண்ணுக்கு ஹாய்ஸ் அப்படிங்கிற சென்ட் பண்ணாவே நீங்கள் WhatsApp, Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிடுவீங்க. ஜாயின் பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன பயன் அப்படின்னா TNUSRB police, TNPSC, RRB PDF files, videos, notification உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அடுத்து எந்த மாதிரியான வீடியோஸ் தேவை அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் அகாடமியில் டெஸ்ட் பேட்ச் மற்றும் Study Material அவைலபிள் இருக்குது. விருப்பமுள்ள நபர்கள் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இதுவரை தமிழா அகாடமி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள்.